கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு அருமையான வார்த்தை, கர்த்தர் நமக்காக பார்த்து வைத்த அந்த இடத்துல கொண்டு சேர்ப்பாய். வாசிப்போம். எசேக்கியேல் எழுதின புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 6வது வசனம். நான் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைப்பேன் என்றும் அவர்களுக்காக நான் பார்த்து வைத்ததும் பாலும் தேனும் ஓடுகிறதுமான எல்லா தேசங்களிலும் தேசங்களின் சிங்காரமான தேசத்துல அவர்களை கொண்டு வந்து விடுவேன் என்று அந்நாளிலே ஆணையிட்டு ஆர்டர் கொடுத்துட்டார். ஆணையிட்டு ஜீவோ பாஸ் பண்ணியாச்சு. எப்படி அவரே எவ்வளவு அழகா பாருங்க. அவர்களுக்கு ஆண்டவர் நமக்காக பார்த்து வைத்த தேசம் பாலும் தேனும் ஓடுகிற தேசம். அதுக்காக பாருங்க, மோசேயை கொண்டு போய் மந்திரவாதிகளை கோல் எல்லாம் செயலிழக்க பண்ணி பார்வோனுக்கு தலைப்பிள்ளை சங்காரத்தை கொடுத்து அப்படியே கொண்டுடுவார, செங்கடலை பிளக்க பண்றார். இதெல்லாம் இந்த வசனத்துல என்ன சொல்லியிருந்தா, பார்த்து வைத்த தேசம். கர்த்தர் நமக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, உங்களுக்காக பார்த்து ஒரு ஜாப் வச்சிருக்கிறார். உங்க பிள்ளைகளுக்கான படிக்கிற இடம் கர்த்தரே பார்த்து வைத்திருக்கிறார். உங்களுடைய உயர்வை கர்த்தரே பார்த்து வைத்திருக்கிறார். உங்களுக்கு வீடு இல்லை, கர்த்தரே பார்த்து கொடுப்பார். எல்லாம் இதுல அழகா சொல்லி இருக்குல்ல. இதை தான் நல்ல தேசம். எண்ணாகமத்துல பாத்தீங்கன்னா காலேபும் யோசுவாவும் சொல்லுவாங்க, இது நல்ல தேசம், கர்த்தர் பிரியமா நம்ம கொடுத்துருவார். நீங்க எதை விரும்புகிறீங்களோ அதை உங்களுக்கு கொடுப்பார். அந்த தேசத்துல நீங்க கட்டாத இடத்துல குடியிருக்க பண்ணுவார். நடாத திராட்சை தோட்டத்தை இது பண்ணுவார். மலைத்தாட்சியான தேசத்துல கொண்டு உங்களை மகிழச் செய்வார். ரொம்ப அற்புதமான ஒரு பகுதி. எவ்வளவு அழகா நமக்காக பார்த்து உருவாக்கப்பட்ட அந்த பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்துல உங்களை கொண்டு வைப்பார். யாத்திராகமம் 23:20 சொல்லுவார், வழிகளில் உங்களை பாதுகாக்க ஆயத்தம் பண்ணப்பட்ட பார்த்து வைத்த அந்த நல்ல உயர்வுல உங்களை பிள்ளைகளை மகிழச் செய்வார். நல்ல தகப்பனே, எனக்காக பார்த்து வைத்த வீடப்பா, எனக்காக பார்த்து வைத்த ஜாப், எனக்காக சுகத்தோடு பலத்தோடு இருக்கும்படியாக வியாதியை விலக்கின கர்த்தர், எங்க வீட்டுல சமாதானத்தை கட்டளையிட்ட கர்த்தர், யாவும் பார்த்து எங்களுக்காக செய்து வைத்த இடத்துல மகிழ்ச்சியாய் இருக்க கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.